ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யார் பொறிக்கா? என்ன எனக்கு பொறிக்கல சேர்த்துட்டா?
இல்லடா, கந்த துணிகளை எல்லாம் பொறுக்கி கொண்டு வந்து, தென்னிலங்கையில் உள்ள கந்த துணிகளை பொறுக்கி கொண்டு வந்து இந்த குரங்கு மொட்டை வாளில் சுத்தி ஒரு கொப்பரையில 1000 கூட நெய்யை ஊற்றி அந்த வாழை அதில் நினைத்து பத்து குச்சி கிச்சி வயிறா ஏறி சாம்பலா போட்டு.
ஆ ஆ புரிந்து இப்ப புரிஞ்சு போச்சு. இந்த இலங்கா அப்படி கதை துணி பொறுக்கி, அப்புறம் நீ பொறுக்கி, உன் பையன் பொறுக்கி, கதை துணிலாம் பொறுக்கி வந்து ஒரு பந்தமாக கட்டி 1000 குடம் நெய்யில தொழித்து அதுக்கு மொட்டை வால்ல பந்தம் நெருப்பு வச்சிடணும்.
ஏய் ஆமா, ஏந்தி சாம்பலா போட்டோம். ஆகட்டும்.
நெருப்பு வச்சுட்டா புண்பட்ட குரங்கு குரங்கடத்தை சேர்க்காதுங்க, தன்னை தன்னை சேர்த்து போடாது. என்ன பார்த்து
ஆமா, தனக்கு தானே சேர்த்து போட்டு
செய்து முடி.
ஏண்டா இதை அப்படியே செய்து முடிப்பது உன்னுடைய கட்டளை, ஆணையிடுவது நான்.
ஜீவா ஓடாதே. பாத்தியா, இந்த இலங்காபுரி சுத்தி கந்தத்துணி பொறிக்க வந்து 1000 குடம் நெய்யிலே துயர்த்து அது உன் மாலில் வைக்க சொல்லியிருக்கிறார். இப்படி வா, நீ முதல்ல வேலை பிடிக்க, இப்படி வா, மேலே காட்டாது. நீ முதல்ல இந்த நெருப்பு எங்க, இந்த நெருப்பு எங்க வைப்பியோ வைக்க மாட்டீங்க. என்ன முதல்ல இந்த நெருப்பு எடுத்து போய் எங்க அண்ணன் ஓட்டல வை.
உங்க அண்ணன் வீட்லையா?
ஆமா ஆமா, நாங்க குடும்பம் ஒன்னா தாங்கிற அண்ணன் தம்பி, குடும்பம் ஒன்னா தாங்கிற தானே எங்க அண்ணனா.
எங்க இருக்க அண்ணன் தம்பி? உன் வீடு அண்ணன் வீடு எல்லாம் ஒன்றா இருக்கு.
முதல்ல எங்க அண்ணனோட நெருப்பு வையா.
ஆமா.
நான் நல்லா விளையிற பூமியாவை எடுத்துக்கணும், பெரிய பாறையாக்குற அதை எனக்கு பங்கிட்டு விட்டான் என் கம்யூனிட்டி.
டேய் இரு, உங்க அண்ணன் வீடு உங்க வீடு ஒன்றா இருக்குன்ற, அது என்ன வீடு?
முதல்ல எங்க அண்ணனோட நெருப்பு, நான் குடும்பம் ஒன்னா தாங்கிறோம். ஆமா,
அது
ஓலை விடுத்தாங்க.
ஓலை வீடு.
ஆமா ஆமா ஆமா,
உங்க அண்ணன் வீட்டுக்கு நெருப்பு வைக்கணும். உங்க அண்ணன் வீட்டுக்கு நெருப்பு வச்சா உன் வீடு பத்தாதா?
எப்படி எரியும்?
ஏன்
அடாடா, நான் அவ்வளோ முட்டாளா நான்?
ஆ
எங்க அண்ணன் வீடு நெருப்பு வச்சா எப்படி என் வீடு எரியும்?
ஏ
நான் தான் குறுக்கு செவுரு வச்சுக்கிறேன்.
அடே அடே, செவரு தடுத்துக்குவான். அறிவாள்ரா மனசு.
எங்க வைப்பியோ வைக்க மாட்டியோ, எங்க வைப்பியோ வைக்க மாட்டியோ. அந்த ஊர் கூடிய ஒரு வீடு, ஊர் கூடிய ஒரு வீடு ஒண்ணுக்குது.
கோடியில். ஆ ஆ ஏன் ஏன்டா?
ஆ, அந்த வீட்டுக்கு மட்டும் நெருப்பு வைக்காத.
தாய் வீடா,
தாயோ நாயோ,
அக்கா வீடா, அத்தை வீடா, மாமன் வீடா, யாரு வீடுடா?
அக்காவோ சொக்காவோ, அத்தையோ சொத்தையோ, மாமனும் கீமனும், வேற யாரும் இல்லை, என் ஸ்டெப்பினி வீடு.
ஆ ஸ்டெப்பினியா? என்னடா சொல்ற? லாரிக்கு தான் ஸ்டெப்னு சொல்லுவாங்க.
ஏங்க ஸ்டெப்பினி? ஓ, என் மூஞ்சி ஒரு ஸ்டெப்பினி கேட்குற.
ஆ ஆ
ஒரு லாரிக்கு 6 டயரு, அதில் ஒரு டயர் ஸ்டெப்பினி இல்லையா?
ஓ ஆ ஆ ஆ ஏய்
அது மாதிரி என் ஸ்டெப்பினி பேர் தானா சொன்ன கனமா வச்சுட்டு போற போய்.
ராவணா, என் வாளுக்கு தீ வைத்து விட்டால் நான் அழிந்து விடுவேன் என்று எண்ணம்மா? அறிவு கட்டவனே, நீ வைத்த தீயே உன் நாட்டிற்கு அழிவு.
வைக்க போற எரியுதே, வைக்க போற எரியுதே, வைக்க போற எரியுதே,
மாடி மாளிகைலாம் எரியுது, அதெல்லாம் வருத்தப்படல.
ஆடா படுபாவி,
வைக்க போற எரியுது வருத்தப்படுற நீ.
இந்த தென்னிலைகள் உள்ள மாடு மாளிகை கூட கோபுரம் எல்லாம் எரிஞ்சு இத்து இத்து விழுது. அந்த வைக்கும் போது போனா போட்டுமாடா.
வைக்க போற எரிஞ்ச கவலை இல்லையே.
ஆ
வரும்போது என் சட்டி காய போட்டு வந்தனே.
அதுதானே ரொம்ப அவசியம்.
ஐயோ ஐயோ ஐயோ, குஞ்சு எரியுதே.
என்னடா
ஏய்
ஐயோ,
ஏய்,
அடையாத கோழி முட்டை வாங்கி அந்த அபயம் வச்சோம்மா. கோழி குஞ்செல்லாம் ரெண்டு ரெண்டு பொரிச்சுது, குஞ்சு எரியுதுப்பா.
கோழி குஞ்ச சுட பாவியா மொட்டை மொட்டையா சொல்றான்.
நாக்கு சில்பாவுங்க அடிக்கடிக்கு. நான் ஐயோ
இது என்னடா
நான் என்னத்தான் பண்ண போறேன்?
உதவாங்க போற. ஏய் என்னடா என்ன ஆச்சு?
ஐயோ, வேற யாரும் இல்லைங்க, என் ஸ்டெப்பினி விடுங்க.
யாரு? ஏய் போயிடுச்சு போயிடுச்சு
வேற என்ன?
தனம் பசியா பிறந்த நேரத்துக்கு ருசியா வர சோறு போடுமே.
என்னம்மா
ஐயோ, மாய் போட்டு
போனா. டேய் இவ்வளவு நாடே எரியுது, அது எரிஞ்சா என்னடா?
ஏண்டா தனன்னு சொல்ற, உன் ஸ்டெப்னு சொல்ற, என்ன வேலை செய்யுது?
பசியா பிறந்த நேரத்துக்கு ருசியா சோறு போடுமே.
ஆ என்ன வேலை செய்யுது?
என்ன வேலை செய்யுதா? பால் வெள்ள வேலை செய்யுது.
டேய் போட.
அதுக்கேடா அதோட ருசியா இருக்கிற பால்
பால் டீச்சர் ஆகுது. உன்னை மறக்க முடியலையே.
டேய் வராங்க. இந்த தென்னிலங்கை எரிந்து விட்டா இப்படியே விடக்கூடாது.
என்னத்தா
இப்பொழுது தேவதட்சன் அண்ணா அந்த விஸ்வகர்மாவை அழைத்து எந்தெந்த மாட மாளிகை கூட கோபுரம் எப்படி எப்படி இருந்ததோ அப்படி அப்படியே புதுப்பிச்சு.
மொத்தம் அப்படி அப்படியே புதுப்பி செய்யணும்.
ஆமாண்டா.
உங்களை உத்தரவுங்க, செய்து முடிக்கிறேன்.
புறப்படு.